சேனலில் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி சித்தையங்கோட்டைக்கு பக்கத்தில் நியர்பையாக அமைஞ்ச ஒரு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் லேண்டை தாங்க இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த தோட்டத்தில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது, இதோட விலை என்ன அப்படிங்கிற டீட்டெயில் இன்ஃபர்மேஷனையுமே வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் செம்பட்டி சித்தையன்கோட்டை மெயின் ஹைவேஸில் இருந்து, அதாவது செம்பட்டி டு வத்தலகுண்டு போகிற லைனில் சித்தையன்கோட்டை இருக்குது. அந்த சித்தையன்கோட்டையில் இருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட வராதுங்க. அந்த டிஸ்டன்ஸில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இடத்த வந்து சேல்ஸுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு போரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதோட விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலையை வந்து பேசி குறைச்சி நம்ம வாங்கிக்கலாம். நம்ம சேனல் மூலியமாக ப்ரொமோட் பண்ணக்கூடிய அத்தனை வீடியோஸில் எல்லாமே விலை வந்து மார்ஜின் கிடையாது. விலையை இன்றைக்கி வரைக்கும் பேசி குறைச்சி தான் நம்ம வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த தோட்டத்துக்கு வர்றதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ் ரோடு இதுதான். அதாவது சித்தையன் கோட்டைக்கு பேக் சைட்லேயே வந்து ஒரு தார் ரோடு வரும். இப்போ தான் ரோடு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரோட்லேருந்து டைரெக்டாக வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான். நீங்கள் மீட்டரில் கூட செக் பண்ணிக்க முடியும். அங்கே வந்து இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி வந்து நிறைய ஊர்கள் இருக்குது. அந்த ஊர்களுக்கு போகிறதுக்கான மெயின் ரோடே இதுதான். இந்த ரோட்டுக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கேட் வந்து கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அத்துமாலுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கல் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளோட தோட்டத்தோட ஆரம்பம்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபினிஷிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து இங்கே கல் தெரியுது பார்த்தீங்களா, இங்கே வரைக்கும் இதுதான் வந்து நமக்கு ரோடோட ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு கிடைக்கிது. மேக்ஸிமம் வந்து ஐம்பது அடியிலேருந்து நமக்கு வந்து ஒரு நூறு அடிக்குள்ளே இருக்கும் எக்ஸாக்டாக. இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் ஹைவேஸுக்கு பக்கத்தில் நியர்பையாக லோ பட்ஜெட்டில் வாட்டர் சோர்ஸோட ஃப்ரீ இபி சர்வீஸோட முப்பது லட்சம் ரூபாய்க்குள்ளே எனக்கு தோட்டம் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த தோட்டம் வந்து உண்மையிலே ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன்.
இப்போ நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்து நம்ம என்ட்ரன்ஸ் ஆகிட்டோம். இங்கேருந்து நமக்கு அந்த ஒரு கரடு மாதிரி ஒன்று தெரியும் பாருங்களேன், ஜூம் பண்ணி கூட காட்டுறேன். அது வரைக்கும் நமக்கு வந்து இடம் இருக்குது. ஃபுல்லாக பாக்ஸ் சேஃப் ஸ்ட்ரக்சரில் தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு. சைடில் ஃபுல்லாக நமக்கு
கல் வந்து ஊண்டியிருக்காங்க.
தெரியும். இங்கேருந்து கடைசி வரைக்கும் நமக்கு வந்து கல் ஊண்டியிருக்காங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அவசர விற்பனைக்காரமாக தான் விற்கிறாங்க. இந்த தோட்டம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரடியாக வாங்க, இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நம்ம விலையை பேசி குறைச்சி நம்ம வாங்கி தர்றதுக்கு ரெடியாக இருக்கும். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் இந்த தோட்டத்தில் நான் வீடியோவில் முதலே சொன்ன மாதிரி போர் இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, கேணி கிடையாதுங்க. ஃபார்ம் ஹவுஸ் வைக்கணும் இல்லை தோட்டத்தை உருவாக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு உண்மையிலே இந்த தோட்டம் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லலாம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை, உங்களுடைய ஆதரவுனால தான் நாளுக்கு நாள் எங்களோட சேனல் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்குது. இதே மாதிரி லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.